விமான நிலையம் வர்றதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, இந்த இடத்துலதான் வரக்கூடாதுன்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு.
அப்ப என்ன அவங்க பனையூர்ல வைக்கவா அல்லது அவர் நீலாங்கரை வீட்டுல வைக்கவா?
இல்ல அப்படி சொல்லல அவரு.
எங்க வைக்கணும் அதை சொல்லுங்க, எங்க வைக்கணும்?
விஜய் என்ன சொல்றாருன்னா தொண்ணூறு சதவீதம் வந்து அந்த இடம் வந்து விவசாய இடம் அப்படின்னு சொல்றாரு. இது உண்மையா?
அது பொய், அது பொய். நாற்பத்தி ஏழு சதவீதம் தான் விவசாய நிலம், பதினாறு சதவீதம் தரிசு நிலம், ஏழு சதவீதம் புறம்போக்கு நிலம், இருபத்தாறு சதவீதம் நீர்நிலை, தொண்ணூறு சதவீதம் விவசாய நிலங்கிறது பொய். அது பொய். அது எந்த டேட்டா அவர் எங்கிருந்து எடுத்தாரோ அது பொய்.
மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத இடத்துல நீங்க செலக்ட் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்றாரு. இது நியாயம் தானே?
சில டெக்னிக் சில டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் சொல்றேன். இந்த ஏர்போர்ட் வந்து சென்னையை ஒட்டி இருக்கணும். இது ஒரு ரெக்குயர்மெண்ட். ஏற்கனவே இருக்கு இல்லையா ஏர்போர்ட்டு, அது ஏற்கனவே இருக்கிற ரயிலு, ரோடு, இது எல்லாம் சேர்ந்து புது ஏர்போர்ட்டுக்கு போகணும். இதெல்லாம் வந்து இந்த ஏர்போர்ட்டோடைய அடிப்படை தேவைகள். ஐயாயிரம் ஏக்கர் தேவை. இந்த ஐயாயிரத்தி முந்நூறு ஏக்கரு வேற எங்க இருக்கு அதை சொல்லுங்க. இந்த சென்னையை ஒட்டி சென்னையை ஒட்டி வேணும்.
இல்ல அவரு என்ன சொல்றாருன்னா,
மீனும் பக்கத்துல ஐயாயிரத்தி முந்நூறு ஏக்கர் இப்ப நம்ம உட்காந்துருக்கிற இடம் கொண்டு போயிடும். இதே கேள்வி கேட்டு பாருங்க, தமிழ்நாட்டை ஆள்ற கட்சி ஆகணும்னு நினைக்கிறீங்க. சரி, நீயே ஒரு இடம் பார்த்து சொல்லு.
Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
பரந்தூர் விமான நிலையம் அமையக்கூடாதுன்னு அந்த பகுதி மக்கள் போராட்டம் பண்ணிட்டு வராங்க. அந்த போராட்டத்துக்கு இன்னைக்கு விஜய் போயிருக்காரு முதல் முறையா. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாரும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாருன்னு சொல்லி கலாய் கலாயின்னு கலாச்சிங்க. பாத்தீங்களா, தளபதி இன்னைக்கு ஸ்ட்ரைட்டா போய் மக்களை சந்திச்சிருக்காரு. அதுவும் பரந்தூர் விமான நிலையம் அமையக்கூடாது அப்படின்னு பயங்கரமா பேசியிருக்காரு.
ஆமா, பயங்கரமா ரொம்ப உணர்ச்சிகரமான பேச்சு. அந்த உணர்ச்சிகரமான பேச்செல்லாம் எப்படி ஷூட்டிங்கில் பேசுவாரோ அதே மாதிரி தான் இருந்தது. அதில் ஒரு சின்ன குட்டி கதை வேற சொன்னார். ஒரு பையன், ஒரு சின்ன பையன், அவன் பேர் வந்து ராகுல்னு ஒரு சின்ன பையன் வந்து பேசினது ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருந்ததாம்.
ராகுல்,
அதனால் இவர் வந்து கேட்ச் ஆகிட்டாராம். அதனால் இவருக்கும் உணர்ச்சி பிளம்பாயிட்டான். அதனால தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாராம். ஆனால் உண்மை அது இல்லை, உண்மை வந்து வேற. அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ரெண்டு மூணு மாதம் பின்னாடி போவோம். அவங்க வந்து விக்கிரவாண்டியில் மாநாடு போடும்போது ஒரு தீர்மானம் போட்டிருந்தாங்க. பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதை வந்து கண்டிக்கிறோம், அதுக்கு எதிராக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டிருந்தாங்க. இன்னொன்று, விவசாயம் நிலம் சார்ந்து பாதுகாப்பு கொள்கை வேணும் அப்படின்னு இன்னொரு தீர்மானம் போட்டிருந்தாங்க. இப்போ அந்த தீர்மானத்தை போட்டுட்டு பனையூரில் போய் ஒரு படுத்துக்கிட்டாரு.
ஆஹ்
பனையூரில் போய் படுத்துக்கிட்டாரு. எது? பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானத்தை போட்டுட்டு பனையூரில் போய் படுத்துக்கிட்டாரு.
எங்களுக்கு தீர்மானம் மட்டும் தானே போட தெரியும், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு யாருன்னா சொன்னா தானே.
போட்டுக்கிட்டார் இல்லையா? அதுக்கப்புறம் இந்த பகுதி மக்கள் வந்து போய் போய் உரண்டு இழுத்துருக்காங்க.
ம்
ஒழுங்கா வாங்க, தீர்மானம் போட்டுட்டு போய் பனையூரில் போய் படுத்துக்கிட்டீங்களே, தீர்மானத்தை எப்படி நிறைவேற்றுவது? ஒழுங்கா எங்கள் பகுதிக்கு வாங்க, வந்து ஆதரவு தெரிவிங்க. தீர்மானம் போட்டுட்டு அங்கே போய் படுக்கிறதுக்கு எதுக்கு தீர்மானம்? ஒழுங்கா வாங்க வாங்கன்னு போய் அழைப்பு கொடுத்துருக்காங்க.
அப்ப தளபதியா போகல, மக்கள் பிரச்சனையை பார்த்து அப்படியே வெகுண்டெழுத்து அந்த குழந்தை பேசின வீடியோ பார்த்து அப்படியே கண்ணீர் மல்கெல்லாம் அவர் போகல.
காலரை பிடிச்சி இழுத்து வந்திருக்காங்க, சட்டையை பிடிச்சி இழுத்து வந்திருக்காங்க. இது ஒண்ணு.
உம்
இன்னொன்னு ரெண்டாவது நீங்க சொன்ன இன்னொரு காரணம் இருக்கு. Work from home work from ஹோம்னு எல்லாரும் அவரை கிண்டல் பண்ணாங்க. எவ்வளவு நாளைக்கு தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றது? நீங்க
அதான் மழை எல்லாம் நின்னுச்சுல, இப்ப பனி தானே பெய்யுது, அதனால வெளில வாப்பா அப்படின்னு கூப்பிட்டுருப்பாங்களோ.
<laughs> ஆமா, மழை அது வேற, அந்த பிரச்சனை வேற இருக்கு. அப்போ இதுதான் கள அரசியல். நீங்க வந்து மக்களுக்கு பதில் சொல்லணும், மக்கள் கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்ல ஆரம்பிக்கணும். விஜய் அந்த வகையில கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை அவருக்கு ஏற்பட்டதுனாலதான் அவர் வந்திருக்காரு. இதுலதான் இதுக்கு பின்னாடி இருக்கிறது. இன்னொன்னு, இந்த முக்கியமான மூன்று கட்சிகள் இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டில் முக்கியமான மூன்று கட்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி. நீங்க இன்னும் கொஞ்சம் விரிவா போனீங்கன்னா காங்கிரஸ், அதுக்கப்புறம் வந்து நம்ம விசிகா விசிகா மாத் விசி இந்த கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, இவங்கெல்லாம் பாமக, இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா யாருமே வந்து எதை ஏர்போர்ட்டை எதிர்க்கலை.
கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய
திமுக தான் இந்த அரசை வந்து திமுக தான் ஆளுது, ஏர்போர்ட்டை கட்டுவதற்கு ரொம்ப மும்முரமாக இருக்கிறாங்க. பிஜேபி ஆதரிக்குது. போன பிஜேபி போன ஏடிஎம்கே பீரியட்ல தான் இதுக்கான பூர்வாங்க வேலைகள்லாம் நடந்தது. அதனால ஏடிஎம்கேவும் இந்த ஏர்போர்ட்டை வந்து எதிர்க்கலை, அவங்க ஆதரிக்கிறாங்க. அதனால இந்த கட்சிகள் எந்த கட்சிகளுமே வந்து மக்கள்கிட்ட போய் பேசலை. இன்னும் சொல்ல போனால் அந்த கட்சிகள் மீதெல்லாம் மக்கள் வந்து அந்த பகுதி லோக்கல் மக்கள் வந்து கொஞ்சம் எதிர்ப்புணர்வோடு தான் இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்க தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த சூழல் வந்து இவருக்கு வந்து சாதகமான சூழல். எல்லா கட்சிகளும் இவர் எதிர்க்கிறான்னு காமிச்சிக்கலாம், மக்களோடு இருக்கணும்னு காமிச்சிக்கலாங்கிற இன்னொரு சாதகமான அம்சமும் இவருக்கு இருந்தது. அதனாலதான் அவர் அங்க போய் இறங்குறாரு. கேரவன்ல இருந்து இறங்கி போய் ஒழுங்கா கூட இறங்கல, பாதிக்கால் கேரவன்லயும் பாதிக்கால் தரையிலையும் இருக்கு. அதுக்குள்ளேயே அங்க உள்ளூர்ல ஒரு ஆளு நெல்மணியை கொடுத்துட்டு அடுத்த முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர்னு கோஷம் போடுறாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு பக்காவான முன்னாடியே பிளான் பண்ணியாச்சு. பண்ணி செட்டப்போட தான் எங்கெங்க அப்படியே கேரவன் ஊர்ந்து வரணும், எங்கெங்கெல்லாம் மக்கள் இருப்பாங்க, அதெல்லாம் செட்டப்போட தான் வந்துச்சு. அதுல இவருக்கு அட்வான்டேஜ் இருந்தது. ஏன்னா மற்ற கட்சிகள் போகாத இடம் இல்லையா. இப்ப மற்ற கட்சிகள் போயிடுச்சுன்னா இவருக்கு வந்து அட்வான்டேஜ் இருக்காது. மற்ற கட்சிகள் போகாத இடம்ங்கிறதுனால இவருக்கு அட்வான்டேஜா இருந்தது. அதனால வந்து இவர் நேரங்காலம் பார்த்து ரெடியா இருந்தாரு, எப்ப வந்து போலாம்.
எப்படி வந்து இந்த புது வீடு கட்டணும்னா பால் காய்ச்சறதுக்கு நம்ம நேரங்காலம் பார்த்து இருப்போமோ அந்த மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்து விடுவிச்சுக்கிட்டு மக்களை பாக்குறதுக்கு அப்படியே நேரம் காலம் எல்லாம் பார்த்து கரெக்டா விவசாயிகள் பிரச்சனை அப்படின்னு அந்த டைம்க்கு இறங்கியிருக்காரோ.
ஆமா, ஆனா தினமும் போயிட முடியாது. அதுதான் நீங்க வந்து இப்ப சீமானோ அல்லது வந்து செல்வ பெருந்தகையோ மற்ற கட்சிகளோ பாமகவோ டெய்லி போவாங்க, டெய்லி பத்திரிகையாளர்களை சந்திப்பாங்க, என்னத்தையாவது பேசுவாங்க, பத்திரிகையாளர்கள் திட்டு வாங்குவாங்க, இவங்க பத்திரிகையாளர்கள் திட்டுவாங்க, மக்கள் வந்து இவங்கள்ட்ட பேசுவாங்க, இவங்க மக்களுக்கு பதில் சொல்லுவாங்க, இப்படி உரையாடல் நடந்துகிட்டே இருக்கும். அப்படியெல்லாம் இவர் இன்னைக்கு வரைக்கும் இன்னும் போகல. இன்னைக்கும் போய் வந்து கேரவன்ல நின்றுக்கிட்டு ஒரு பேச்சு தான். அங்க யாரும் இவருக்கு எதிர்கேள்வி கேட்கல, எதிர்கேள்வி கேட்கற ஆட்களை அனுமதிக்கல இல்லையா. அப்படி எந்த விதமான அன்பிரசிடென்டட் சீன்ஸ் எதுவுமே நடக்கலைங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுவுமே வந்து நீங்க நீங்க முன்னாடி நடந்ததை வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா இது ஒர்க் ஃப்ரம் கேரவன்.
இப்போ நீங்க எந்த மத்த மத்த அனைத்து கட்சிகளுமே, அதாவது ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுகவை தவிர்த்து மத்த எல்லா கட்சிகளுமே கூட பரந்தூர் விமான நிலையம் அமையறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. விஜயே வந்து அவரோட ஸ்டேட்மெண்ட்ல அன்னைக்கு அங்க போய் அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து விமான நிலையம் வர்றதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க இல்ல, இந்த இடத்துலதான் வரக்கூடாதுன்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு.
அப்ப என்ன, அவங்க பனையூர்ல வைக்கவா அல்லது அவர் நீலாங்கரை வீட்டுல வைக்கவா?
இல்ல, அப்படி சொல்லல. அவரு
எங்க வைக்கணும் அதை சொல்லுங்க. எங்க வைக்கணும்?
எங்க வைக்கணும்?
இப்போ நீங்க ஏர்போர்ட் வைக்கணுமா வைக்க வேண்டாமா?
இல்ல, அவரு ஏர்போர்ட் வைக்கணும்னு சொல்லிட்டாரு.
சரி,
இப்ப என்ன கேள்வின்னா, எங்க வைக்கணும் அப்படிங்கிறது விஜயால எப்படி சொல்ல முடியும்? நீங்க தான் ஆளும் கட்சியா இருக்கிறீங்கன்னா அப்ப ஆளும் கட்சி வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, மக்கள் எதிர்ப்பு இல்லாத இடத்துல, மக்களுக்கு மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத இடத்துல நீங்க செலக்ட் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்றாரு. இது நியாயம் தானே?
சில டெக்னிக் சில டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் சொல்றேன். இந்த ஏர்போர்ட் வந்து சென்னையை ஒட்டி இருக்கணும். இது ஒரு ரெக்குயர்மெண்ட், இது ஒரு தேவை. ஏன்னா சென்னை தான் வந்து ஒரு வணிக இடமாக, தமிழ்நாட்டுடைய தலைமை வணிக இடமாக இருக்குது. அதனால சென்னையை ஒட்டி இந்த ஏர்போர்ட் இருக்கணும். ஏற்கனவே இருக்கு இல்லையா ஏர்போர்ட்டு, அது ஏற்கனவே இருக்கிற ரயிலு, ரோடு, இது எல்லாம் சேர்ந்து புது ஏர்போர்ட்டுக்கு போகணும். இதெல்லாம் வந்து இந்த ஏர்போர்ட்டோடைய அடிப்படை தேவைகள். சென்னைக்கு பக்கத்துல இருக்கணும். இந்த தேவைகளோடு தான் அடுத்த ஏர்போர்ட் எங்க அமைப்பது அப்படின்னு ஒரு ஃபீசிபிலிட்டி ஸ்டடி பண்ணாங்க. ஃபீசிபிலிட்டி ஸ்டடி பண்ணி இம்பேக்ட் அனாலிசிஸ் பண்ணாங்க. எந்த பகுதியில் இந்த ஏர்போர்ட் அமைச்சால் இம்பேக்ட் கம்மியாக இருக்கும், எந்த பகுதியில் ஏர்போர்ட் அமைச்சால் அதற்கான ஃபீசிபிலிட்டி வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கும்னு ஏற்கனவே அந்த ரெண்டு ஸ்டடியும் பண்ணாங்க. ரெண்டு ஸ்டடியும் பண்ணி தான் ஒரு ஐந்தாறு இடங்களை தேர்ந்தெடுத்து அதில் இந்த ரெண்டு ஸ்டடியும் பண்ணி இந்த பரந்தூரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஐயாயிரம் ஏக்கர் தேவை. நம்ம டெக்னிக்கலாக பேசுவோம், யதார்த்தத்தில் என்ன நடந்துச்சு அதை பேசுவோம். ஐயாயிரம் ஏக்கர் வந்து தேவை. ஐயாயிரத்தி முந்நூறு ஏக்கர்ல இந்த விமான நிலையம் அமையுது. இந்த ஐயாயிரத்தி முந்நூறு ஏக்கரு வேற எங்க இருக்கு அதை சொல்லுங்க. இந்த சென்னையை ஒட்டி சென்னையை ஒட்டி வேணும்.
இல்ல, அவரு என்ன சொல்றாருன்னா,
மீனம்பாக்கத்தில் ஐயாயிரத்தி முந்நூறு ஏக்கர் இப்போ நம்ம உட்காந்துருக்கிற இடம் கொண்டு போயிடும். சென்னையில வந்து மீனம்பாக்கத்தை ஒட்டி இன்னும் ஐயாயிரத்தி முந்நூறு ஏக்கர் வேணும்னா பாதி தென் சென்னை வந்து தாம்பரம் மாநகராட்சி, குன்றத்தூர் அங்க வரைக்கும் போயிடும்.
இல்ல அது எல்லாமே இது எல்லாமே குடியிருப்பு பகுதி இல்லையா? குடியிருப்பு பகுதியை எடுக்க முடியாது. சோ எது குடியிருப்பு பகுதி இல்லையோ அதை தான் எடுக்க முடியும்.
அதனாலதான் விவசாய நிலம், புறம்போக்கு நிலம், தரிசு நிலம் இருக்கிற இடமா பார்த்து எடுத்திருக்காங்க.
ஆனா விஜய் என்ன சொல்றாருன்னா, தொண்ணூறு சதவீதம் வந்து அந்த இடம் வந்து விவசாய இடம் அப்படின்னு சொல்றாரு. இது உண்மையா?
அது பொய், அது பொய். நாற்பத்தி ஏழு சதவீதம் தான் விவசாய நிலம், பதினாறு சதவீதம் தரிசு நிலம், ஏழு சதவீதம் புறம்போக்கு நிலம், இருபத்தாறு சதவீதம் நீர்நிலை. தொண்ணூறு சதவீதம் விவசாய நிலங்கிறது பொய், அது பொய். அது எந்த டேட்டா அவர் எங்கிருந்து எடுத்தாரோ அது பொய். நாற்பத்தி ஏழு சதவீதம் தான் விவசாய நிலம். தமிழ்நாடு வந்து பெரும்பகுதியாக சமவெளி பகுதி, ஆறு ஓடும் ஆறு சுற்றி இருக்கிற பகுதியெல்லாம் சமவெளி பகுதி. மானாவாரி விவசாயம், இது ஆற்று விவசாயம், நீற்று நீர்ப்பாசனம் நடக்குது. எல்லா இடமுமே வந்து மலைப்பகுதியை தவிர்த்துட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே சமவெளி பகுதி தான். சமவெளி பகுதி எல்லாமே விவசாய நிலமா தான் இருக்கு. ஒண்ணு விவசாய நிலமா இருக்கும், அல்லது தூத்துக்குடி இந்த பகுதி போனீங்கன்னா நீங்க உப்பளம் சார்ந்து அதுவா இருக்கும். இப்படிதான் இருக்கும். காடுகள்ங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். அப்ப காடு அழிச்சிடலாமா? எதை அழிக்க போறீங்க நீங்க அதை சொல்லுங்க.
இல்ல, இப்ப நீர்நிலை வந்து இருபத்தி ஆறு சதவீதம் இருக்குன்னு சொல்றீங்க. ஏற்கனவே சென்னையில வந்து த குடிநீர் ப பற்றாக்குறைகள்லாம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. வருடா வருடம் நம்ம வந்து குடிநீர் பற்றாக்குறையிலும் நீர் பற்றாக்குறையிலும் இருக்கும் போது இப்ப நீர்நிலைகளை வந்து ஆக்கிரமிக்கிறதோ அல்லது அழிக்கிறதோ எந்த வகையில நியாயமா இருக்கும்?
இப்போ அங்க வந்து பரந்தூரை சுத்தி பெரிய நீர்நிலைகள் இல்லை. இப்போ வீராணம் ஏரி, மேட்டூர் ஏரி, சாத்தனூர் ஏரி, இந்த மாதிரி பெரிய ஏரியோ அணைக்கட்டோ கிடையாது. அங்க இருக்கிறதெல்லாம் சின்ன சின்ன நீர்நிலைகள் தான். அந்த சின்ன சின்ன நீர்நிலைகள்னா சின்ன சின்ன கம்மாய் தான். அதெல்லாம் கிராமம், ஆமாம்,
குளம், சின்ன சின்ன.
குளம், குட்டை,
அந்த கிராம பகுதியை ஒட்டி இருக்கிற சின்ன சின்ன குளம் தான். அந்த குளத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம அந்த குளத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம வர்ற வழியையும், அந்த குளத்து குளம் நிற தண்ணி குளத்துக்கு வர்ற வழியும், அந்த குளத்துல தண்ணி நிறைஞ்சிச்சுன்னா வெளியில போற வழியையும் நம்ம அப்படியே பாதுகாப்பா வச்சுட்டு ஏர்போர்ட்டை கட்ட முடியும். நீங்க வந்து ரன்வே கடையிலே ஒரு குளம் இருக்கலாம், நீங்க வந்து ஒரு கட்டடம் இருக்கும், அங்க குளம் இருக்கலாம், இதெல்லாம் செய்ய முடியும். அந்த அந்த நீர்நிலையை வந்து ஒண்ணுமே நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமையே வந்து இதை கட்ட முடியும். அப்படிப்பட்ட கோரிக்கையை தான் வைக்கணும். நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள எங்க போனீங்கனாலும் இதே நில அமைப்பு தான் இருக்கு. நீங்க வந்து விவசாய நிலம் இல்லாத அமைப்புன்னா நீங்க மலங்காட்டுக்கு தான் போகணும். மலங்காட்டுல ஏர்போர்ட் அமைக்க முடியுமா? முடியாது. அப்ப சமவெளி பகுதியில் தான் ஏர்போர்ட் அமைக்க முடியும்.
இப்போ
அதுதான் பெஸ்டான இடம். அந்த பகுதியை தான் இப்படி தேர்ந்தெடுத்திருக்காங்க.
விஜய் வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை பத்தி பேசுறாரு. சென்னையில வெள்ளம் வர்றதுக்கான காரணம் வந்து சென்னையை சுத்தி இருக்கிற நீர்நிலைகள் எல்லாமே ஆக்கிரமிச்சு அந்த நீர்நிலைகள்ல வந்து இந்த மாதிரி வீடு குடியிருப்பு பகுதிகளா ஆக்குறதுனாலதான் வந்து நமக்கு சென்னையில வந்து ஆஹ் வெள்ளம் வருது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அதாவது நம்மளுடைய வளர்ச்சி வந்து காலநிலை மாற்றம் வந்து ஏத்துக்கக்கூடியதா இல்ல, அதுவே நம்மளுக்கு ஒரு அழிவுக்கான காரணம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு சூழலியல் பிரச்சனையை பத்தி அவர் பேசியிருக்காரு.
இல்ல இல்ல
இது தொடர்ந்து எல்லாரும் பேசிக்கிட்டு வர்றது தானே. இப்ப இதை எப்படி நம்ம பாக்குறது?
சூழலியல் பிரச்சனைகள் இருக்கு, காலநிலை மாற்றம், இந்த மாதிரியான தட்பவெப்பநிலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அதை எப்படி டீல் பண்ண போறீங்கிறது தான் முக்கியம். விவசாயம்னு இருக்குது. விவசாயம் வந்து இயற்கையா? அது செயற்கை. விவசாய நிலம் எப்படி உருவானது? ஏர்பின்னது சுழன்றும் ஏர்பின்னது உலகம் அப்படின்னு சொல்லுவார் திருவள்ளுவர். அப்போ நீ வந்து நீ ஏர் சுழலன்னா உலகம் வந்து சுத்தாதுன்னு சொல்லுவாப்புல. ஆனா இந்த உலகம் சுத்த ஆரம்பிச்சிச்சுல்ல, அதாவது இந்த பூமி உருவாகுச்சுல்ல. அப்ப நீங்க வந்து நம்ம பிக் பேங் தியரியிலிருந்து பூமி உருவாகுச்சு இல்லையா? அப்ப விவசாய நிலம் உலகத்துல கிடையாது. அப்போ வந்து வெறும் காடுகளாகவும் மலைகளாகவும் ஆஹ் நீர்நிலைகளாகவும் தான் இருந்தது. விவசாய நிலம் எப்போ வந்தது? மனிதன் வந்து எப்போ ஆஹ் நாகரிக வளர்ச்சி அடைந்து அவன் வந்து சக்கரத்தை கண்டுபிடிச்சானோ, அதுக்கு எப்போ வேட்டையாடுறதுல இருந்து அடுத்து கட்டத்துக்கு போனானோ, பறவை வந்து பறந்து போய் ஒரு இடத்துல பழத்தை தின்னுட்டு கொட்டையை கொண்டு போய் போடுது. அப்போ அந்த கொட்டை வந்து மரமா வளருது, செடியா வளருது. இதை பார்க்கறான் மனிதன். இதை பார்த்துட்டு தான் விவசாயத்தை கண்டுபிடிக்குது. விவசாயத்தை மனுஷன் கண்டுபிடிக்கும் போது மனுஷன் செஞ்ச முதல் வேலை என்ன? அங்க இருந்த காடுகளை அழிப்பது இல்லையா?
சோ விவசாயமே ஒரு நவீனம் தான் சொல்றீங்க.
ஆமா, விவசாயமே நவீனம் தான். அந்த விவசாயமே நவீனம் தான். அப்ப அந்த விவசாயமும் வந்து அதையும் இன்னைக்கு வந்து அழிக்க முடியும். தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள்ல விவசாயம் பண்ணப்படுது. இது வந்து வெறும் ஐயாயிரம் ஏக்கர் தான். தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த விவசாய நிலப்பரப்பை நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா இந்த ஐயாயிரம் ஏக்கர், இதுவும் ஐயாயிரம் ஏக்கர் கூட கிடையாது. ஐயாயிரம் ஏக்கர் நீங்க பாதியை கழிச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் தான் விவசாய நிலப்பகுதி. அது நீங்க தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த விவசாய பரப்பை நீங்க கணக்கு பண்ணும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கருங்கிறது ஒரு சாதாரணம் ஒரு பத்து பதினஞ்சு கிராமம் தான், அவ்வளவுதான் ஏக்கர். இது வந்து ஒரு அந்த பத்து பதினஞ்சு கிராமங்கிறது ஒரு யூனியன் கூட கிடையாது. இங்க வந்து ப பல யூனியன்ஸ் இருக்குது, பல பேரூராட்சி இருக்குது, பல நகராட்சி இருக்குது. ஒரு சின்ன பகுதி ஏகனாபுரம் ஒரு பத்து பத்து ஊர் தான். அந்த ஊரை தாண்டி இது ஒரு பிரச்சனை கிடையாது. இன்னும் சொல்ல போனா பெரு பெரும்பான்மையான மக்கள் வந்து ஏர்போர்ட் வரணும்னு விரும்புறாங்க. ஒண்ணுதான் கேட்க முடியுங்க, நீங்க ஏர்போர்ட் அமைச்சுக்கோங்க, ஆனால் எங்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்காதீங்கன்னு கேட்கலாம் இல்லையா? எங்களுக்கு ஆமா, மக்கள் மக்கள் தான் இப்படி கோரிக்கை வைக்கணும்.
இது மக்கள் கோரிக்கையா வைக்கக்கூடியது.
எங்க வாழ்வாதாரத்தை கெடுக்காதீங்க, எங்க நிலத்துக்கு உரிய விலை கொடுங்க, மார்க்கெட் ரேட்டோட கூட்டி கொடுங்க.
நீங்க மார்க்கெட் ரேட்டோட கூட்டி கொடுங்கன்னு கேட்கலாம். அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு வேலை கொடுங்க, என்னென்ன படிச்சிருக்கிறாங்களோ அவங்களுடைய கல்வி தகுதி என்னவோ அதற்கேற்ப கொடுக்கணும். அந்த ஏர்போர்ட்டை சுற்றி சுற்றி வேலை, ஏன்னா அவங்க விவசாயம் வந்து அழிஞ்சிரும், அதனால அவங்க வந்து வாழ்வாதாரம் போயிடும். அப்போ வேலை கொடுக்கணும்னு சொல்லிக்கணும். இன்னொன்று கல்விக்கு அவங்களுக்கு உறுதிமொழி தரணும். ஏன்னா இப்போ வந்து அவங்க வாழ்வாதாரம் எல்லாம் அதை பேஸ் பண்ணி இருக்குங்கிறதுனால அவங்க குழந்தைங்க கல்விக்கு உறுதி தரணும். இப்படிப்பட்ட பிரச்சனைகளை தான் சால்வ் பண்ணணும். அதுக்கப்புறம் எக்கலாஜிக்கல் பிரச்சனை, சூழலியல் சார்ந்த பிரச்சனைகள், அங்கே இருக்கிற நீர்நிலைகளை அழிக்காம ஏர்போர்ட்டு கட்டுறது. அதுக்கப்புறம் அந்த கெட்டுற ஏர்போர்ட்டை வந்து சஸ்டைனபிளாக ஒரு எக்கோ எக்கலாஜி சப்போர்ட்டோட ஒரு கிரீனரி சப்போர்ட்டோடு அந்த ஏர்போர்ட்டை கட்டுவது. எப்படி வந்து மாடர்னாகவும் இருக்கணும், வளர்ச்சியாகவும் இருக்கணும், அதே வேளையில வந்து குளிர்ச்சியாகவும் இருக்கணும். பசுமை பசுமை அந்த எண்ணத்தோடு சஸ்டைனபிலிட்டியோட அந்த ஐடியாவோடு சேர்ந்து ஏர்போர்ட்டை கட்டணும். இதுதான் வந்து கோரிக்கையா இருக்க முடியுமே ஒழிய ஏர்போர்ட்டே கெட்டாதா இங்கே கெட்டாதான்னா வேற எங்கே கட்டுவாங்க? எல்லாமே வந்து எதையோ ஒன்று அழித்து தான், எதையோ ஒன்றை திருத்தி தான் வருது. அவர் வந்து வாராரு விஜய், காலநிலை மாற்றம், அவர் அங்கிருந்து கிளம்பி வந்தார் இல்லைங்க பனையூர்ல இருந்து. அவர் காரு, அவர் போட்டுக்கிற சட்டை, அவர் போட்டுக்கிற ஷூ, அவர் பேசின மைக்கு எல்லாமே வந்து இந்த ப்ரொடக்ஷன் இருக்கு இல்லையா, இது எல்லாமே எக்காலஜி வந்து சூழல் கெடு சூழலியல் கெடுவதற்கு, சூழல் கெடுவதற்கு உதவி செய்யுது. எல்லாம் சேர்ந்து தான் சூழல் அழியுது, எல்லாம் சேர்ந்து தான் இயற்கை அழிக்கப்படுது, எல்லாம் சேர்ந்து தான் உலகம் மாசடையுது, எல்லாம் சேர்ந்து தான் வந்து புவியோடைய வெப்பநிலை கூடுது. அப்ப அவர் வந்து நிர்வாணத்துக்கு போயிடுவாரா? நடந்து வருவாரா? வாடகை அணியாம இருப்பாரா? கார்ல போகாம இருப்பாரா? பனையூர்ல வந்து இப்போ கேரவான்ல வராம இருப்பாரா? கேரவான்ல ஏசி போடாம இருப்பாரா? இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இதையெல்லாம் மறைச்சிட்டு நீங்க வந்து இங்க அமைக்கக்கூடாது, வேற ஊர்ல அமைங்கன்னா எங்க போய் அமைக்கிறது? சென்னையை சுற்றி ஒரு இடத்த காமிங்க. இடம் ஏற்கனவே வந்து எல்லாம் வந்து ஸ்டடி பண்ணி தான், ஃபீசிபிலிட்டி ஸ்டடி, இம்பாக்ட் அனாலிசிஸ் பண்ணி தான் இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இங்க சூஸ் பண்ணும்போது மக்கள்கிட்ட போய் நீங்க ஒரு பொறுப்பா ஒரு எதிர்கட்சி தலைவராக என்ன பேசணும்? உங்களுக்கு நான் வந்து இழப்பீடு வாங்கி தரேன், உங்களுக்கு உரிய வேலை வாங்கி தரேன்.
ஸோ விஜயோட உண்மையான நோக்கம் என்னவா இருக்கணும்னா மக்களுக்கு மக்களுக்கான உரிய காம்பன்சேஷன், உரிய இழப்பீடு, உரிய வாழ்வாதாரத்துக்கான உறுதி, கல்விக்கான உறுதி, வேலைவாய்ப்புக்கான உறுதி, இதை வந்து அரசாங்கத்திடம் டிமாண்ட் பண்ணி வாங்கலாம். அதாவது அவங்க கேட்கறதோட இன்னும் கூடுதலாக கூட டிமாண்ட் பண்ணலாம்.
இதில் இதுல வந்து மக்களுடைய போராட்ட உணர்வு மிக முக்கியமானது. அதை நம்ம வந்து கொச்சப்படுத்த முடியாது. ஏன்னா அரசியல் வந்து காலங்காலமா இது இப்போ வரைக்கும் நர்மதா பகுதியில, மத்திய பிரதேசம் நர்மதா அந்த டேம்ல வந்து கட்டும்போது டிஸ்பிளேஸ் பண்ண ஆட்களுக்கு இப்போ வரைக்கும் வந்து இன்னும் இழப்பீடு வரல. அப்போ இது வந்து மக்களுடைய போராட்ட உணர்வு மிக முக்கியமானது. அதுல கோரிக்கைகள் எப்படிப்பட்ட கோரிக்கைகளா இருக்கு அதை நம்ம பிரிச்சு பார்க்கணும். ஏன்னா கோரிக்கைகள் தான் இங்க முக்கியமானது. இன்னைக்கு வந்து ஏர்போர்ட் இல்லாம இருக்க முடியாது, பஸ் ஸ்டாண்ட் இல்லாம இருக்க முடியாது. இன்னைக்கு இப்போ இந்த கிளாம்பாக்கத்துல வந்திருக்கு, அந்த கிளாம்பாக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கு. அந்த கிளாம்பாக்கத்துல வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி அது என்னவா இருந்தது? எல்லாம் விவசாய நிலமா இருந்தது இல்லையா? அதை அழிச்சுதான் இன்னைக்கு வந்திருக்கு. இப்போ ஒரு ஏர்போர்ட்டு அங்க வந்து இப்போ ஒரு விமான, அந்த கிளாம்பாக்கத்துக்கு பக்கத்துல இப்போ வந்து ஒரு ரயில் நிலையம் வருது, அது என்னவா இருந்தது? விவசாய நிலமா தான் இருந்தது. இன்னைக்கு ஒட்டுமொத்த சென்னை இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது? விவசாய நிலமா தான் இருந்தது.
இன்னைக்கு இருக்கிற ஏர்போர்ட், மீனம்பாக்கத்துல இருக்கிற ஏர்போர்ட்டே ஒரு விவசாய நிலமா தான் இருக்கு.
ம்
இப்பவும் கூட மீனம்பாக்கத்துக்கு பின்னாடி இருக்கிற கவுல் பஜார்ல எல்லாம் வந்து விவசாய நிலம் தான். அதுல இருந்து குன்றத்தூர் வரைக்கும் விவசாய நிலங்கள் தான் இருக்கு. எதையோ ஒண்ணு அழிச்சுதான் இந்த மாதிரியான முன்னேற்றங்கள் வந்து வந்துகிட்டே இருக்கு.
அதனால வந்து ஒரு மக்களுடைய போராட்ட உணர்வை மதித்து, அவர்களுடைய கோரிக்கைகளை மதித்து, அதற்கு ஏற்ப தான் எதிர்கட்சிகளாக இருந்தாலும் எந்த கட்சிகளாக இருந்தாலும் அறிவுஜீவிகளாக இருந்தாலும் பதில் சொல்லணுமே ஒழிய, மாறாக நீங்க வந்து இப்போ ஏர்போர்ட்டே கட்டாத, குறிப்பா அறிவியல் ஆராய்ச்சியே பண்ணாதங்கிற மாதிரி இருக்குது. இது இது வந்து ஒரு சூழலியல் தீவிரவாதம் பண்ணாங்க. அறிவியல் ஆராய்ச்சியே பண்ணாதான்னா எப்படி? இது ஒரு அறிவியல் வளர்ச்சி. ஏர்போர்ட்டுங்கிறது ஒரு அறிவியல் வளர்ச்சி. நீங்க இந்த ஒரு ஏர்போர்ட் அமைச்சா தான் அதுக்கடுத்து இன்னும் வந்து அடுத்து அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இதுவே செய்யாதன்னா இது ஒரு சூழலியல் தீவிரவாதம் இல்லையா? ஒருவேளை அவர் வந்து ஆளுங்கட்சி வந்துட்டாருன்னு வச்சுக்கிட்டோமே, அவர் வந்து இதை வந்து நாளைக்கு வந்து இந்த ஏர்போர்ட் அமைப்பதை அவர் வந்து ஆதரிக்கணும். அது அந்த சூழல் அவருக்கு வந்துடும், அவருக்கு அந்த தேவை வந்துடும். நம்ம அதை வந்து தப்புன்னு சொல்லலை, அதுதான் சரி. அப்போ அவருக்கு நாளைக்கு அப்படி சூழல் வரும் வரும்னா இன்னைக்கே அவர் ப்ரிப்பேர்டா இருக்கணும் இல்லையா? அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது சரியான கொள்கையோடு இருக்கணும். அது இல்லாம நீங்க யாரோ எழுதி கொடுத்ததை ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஏற்ற இறக்கத்தோடு ஒரு உணர்ச்சியோடு சென்டிமெண்ட்டோடு பேசிட்டு அதுக்கு ஒரு ரெண்டு பிட்டு போட்டுட்டு, இப்போ ஆளுங்கட்சி அவங்கள ஏற்று ரெண்டு பிட்டு, ஒன்றிய அரசு அவங்கள ஏற்று ரெண்டு பிட்டு போட்டுட்டு நீங்க வாட்டு கிளம்பி போறேன்னு சொல்லிட்டா இது எப்படி? அது வந்து ஒரு குழந்தைத்தனமா.
கடைசியா ஒரே ஒரு கேள்விங்க, விஜய்க்கு என்ன ஒரு பத்து நிமிஷம் வியாதி இருக்கா? எப்போ பேசினாலும் அவரோட அவரோட பேச்சு தொகுப்பு எல்லாமே வந்து ஒரு பத்து நிமிஷத்துலயே இருக்கு. எப்படியும் அவரோட மாநில மாநாடுக்கு மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேசியிருந்தாரு, அது கூட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் நினைக்கிறேன். பட் ஆனா எல்லாமே ரத்தன சுருக்கமா ரத்தன சுருக்கமா என்னன்னு தெரியல, அல்லது சுருக்கமா தான் எழுதி தராங்களான்னு தெரியல, பத்து நிமிஷத்துலயே முடிஞ்சிருது. எப்படி அது?
அவருக்கு நிறைய வேலைகள் இருக்கு. ஷூட்டிங்கு, கேரவன் ரெஸ்ட்டு, பனையூர், நீலாங்கூர், இப்படின்னு அந்த வேலைகளுக்கு இடையில ப்ரிப்பேர் பண்ணணும்ல. ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. இன்னும் முழு நேரம் அரசியல்வாதி ஆகலை. இன்னொன்று வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணாமல் வந்துட்டாருன்னா அம்பலம் ஆயிடுவார். பத்து நிமிஷத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னாலே பல நாட்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். என்றைக்கோ ஒரு நாள் தான் வந்து கேரவன் ஃப்ரம் அரசியலே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ணிடுவார். அது ஈஸி. ஒரு ஒரு ஃபோட்டோக்கு மாலையை போடுறது, ஒரு போஸ்ட் எழுதுறது, அதை அவராக எழுதுவார், யாராவது எழுதுவாங்க, அவர் ஐடியிலேருந்து வரும், அதெல்லாம் ஈஸி. இந்த மாதிரி மக்களை சந்திக்கிறது கஷ்டம். அதனால பத்து நிமிஷம் பேசணும் அப்படின்னா திக்காம பேசணும். இந்த முறை நிறைய திக்கி திக்கி பேசினாரு. அந்த முதல் மாநாடுக்கு நல்ல ட்ரைனிங் எடுத்திருப்பார் போல, திக்கி பேசல. இது நிறைய திக்கி திக்கி பேசினாரு.
ஆமா, ரொம்ப இரும்பெல்லாம் வந்துருச்சு அவருக்கு, மைக் ஒத்துக்கலையா என்னன்னு தெரியல.
ஆமா, நிறைய திக்கி திக்கி பேசினாரு. வெயில் வேற, நிறைய திக்கி திக்கி பேசினாரு. அதனால ப்ரிப்பேர் பண்றதுக்கான அவருக்கு டைம் கிடையாது,
ஏசிலேயே வளர்ந்த உடம்புல திடீர்னு வெயிலுக்கு வந்தா கஷ்டமா தானே இருக்கும்.
கஷ்டம்தான். அது மாதிரிதான் பேசாம வந்த உடம்பு. நீங்க கேமராவுக்கு முன்னாடி பேசின உடம்பு, ரெடி பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி பேசின உடம்பு, இப்போ வந்து எதுவுமே வந்து இல்லாம லைவ், இதுக்கு வந்து எடிட் பண்ண முடியாது. அங்க இருக்கிற வந்து டிவிக்காரங்களை போய் அப்ப நான் தப்பா பேசிட்டேன், நான் எடிட் பண்ணி ஒழுங்கா போடுன்னு சொல்ல முடியாது. அவங்க உடனே லைவ் போடுறாங்க, மக்கள் பாக்குறாங்க இல்லையா, ப்ரிப்பேர் பண்ண முடியாது. அதனாலதான்
அது மட்டும் இல்ல, இந்த டிவி சேனல்ஸ்காரங்க அவர் பத்து நிமிஷம் பேசுறதுக்கு பத்து மணி நேரத்துக்கு முன்னாடில இருந்து லைவ் லைவ் லைவ்னு பிரேக்கிங் நியூஸ் வேற போட்டுட்டு இருந்தாங்க.
போட்டு
அப்புறம் அவங்க அவங்க எப்படி எடிட் பண்ணுவாங்க?
அவங்க எப்படி எடிட் பண்ணுவாங்க? அவங்க வந்து அதெல்லாம் சேர்த்து சேர்த்து போடுறாங்கல்ல. அதனால அவருக்கு டைம் ப்ரிப்பேர் பண்றதுக்காக டைம் இல்லைங்க பேச்ச.
சரி.
அதோட இன்னொன்னு, அவர் அந்த போராட்டத்தோடு இந்த அரசியலோடு அவர் இருந்தாருன்னா ப்ரிப்பேர் பண்ணாம அவர் பேசிடுவாரு. அவர் அந்த போராட்டத்தோடு அந்த அரசியலோடு அந்த அதுலயே இல்லை. அவர் இப்பதான் வந்திருக்கிறாரு. வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இதுதான் முதல் நீங்க கேரவேன் தான், இதுவே ஒர்க் ஃப்ரம் கேரவேன் தான். அந்த ஒர்க் ஃப்ரம் கேரவேனை வந்து நீங்க ஒர்க் ஃப்ரம் களம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டா கூட அதுக்கு ஒரு வருஷம் ஆயிருக்கு. நீங்க வந்து தன்னெழுச்சியா போய் பேசணும். நீங்க எல்லா தலைவர்களா இருக்கட்டும், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கூட மைக்கை கொடுத்துட்டோம்னா தன்னெழுச்சியா மக்கள்கிட்ட பேசிடுவாரு. ஏன்னா அவர் நாற்பது வருஷமா டிராவல் பண்ணியிருக்கிறாரு மக்களோடு, இந்த பாலிடிக்ஸோடு டிராவல் பண்ணியிருக்கிறாரு.
அதை நீங்க விஜய் கிட்ட எதிர்பார்த்தீங்கன்னா வடிவேல் ஒரு காமெடியில் இப்படி பாக்கெட் எடுத்து காமிப்பார்ல, இல்லையே இல்லையேன்னு அந்த மாதிரிதான் பதில் வரும்.
இப்ப இதே கேள்வி கேட்டு பாருங்க. சரி, நீயே ஒரு இடம் பார்த்து சொல்லு, தமிழ்நாட்டை ஆள்ற கட்சி ஆகணும்னு நினைக்கிறீங்க, பரந்தூர்ல வேண்டாம், அப்ப வேற எங்க அமைப்பதுன்னு ஒரு கேள்வி மட்டும் கேட்டு பாருங்க.
அதான் முதல்ல நான் சொல்லிட்டேனே, இல்லையே இல்லையேன்னு சொல்லிட்டு போயிடுவாரு. வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.